பார்த்தீங்கன்னா மிருக குணம் இருக்கு, அசுர குணம் இருக்கு, மனித குணமும் இருக்கு, தெய்வ குணமும் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஒரு மனிதர்கிட்ட எல்லா குணமும் இருக்கு. அதிகபட்சமா என்ன குணம் இருக்குன்னா மிருக குணமும். பாவம் அந்த மிருகம், அதுக்கு பொறாமை கிடையாது, வெறுப்பு கிடையாது, ஐயா சொன்ன மாதிரி அகம்பாவம் கிடையாது, கம்பேர் பண்ணிக்காது, ஈகோ கிடையாது. இதெல்லாம் மிருகங்களுக்கு கிடையாது. மனிதன்ட்ட தான் அந்த அசுரத்தன்மையில தான் அந்த மாதிரியான கேரக்டர்ஸ் எல்லாம் இருக்குது. இப்போ ஒரு மிருகத்தை கூப்பிட்டு வச்சு இங்க ஒரு நாயையோ ஒரு மாடையோ கூப்பிட்டு வச்சு, இங்க பாரு நீ வந்து நாய், நீ உங்க காவல் காக்கக்கூடிய ஒரு தன்மை, நீ தெய்வத்தினுடைய அம்சம் அப்படின்னு சொன்னா அதுக்கு புரியுமா? இல்ல ஒரு கண்ணாடி எடுத்து வச்சு நீ எவ்வளவு அழகா இருக்க பாரு, அந்த நாயை விட நீ எவ்வளவு அழகா இருக்க, அந்த மாட்டை விட நீ எவ்வளவு அழகா இருக்கன்னு என்னதான் சொன்னாலும் அதுக்கு தன்னை பத்தி உணர்ந்துக்க முடியுமா? அது கண்ணாடியில காமிச்சாலும் சரி, நம்ம எடுத்து சொன்னாலும் அந்த மிருகங்கள் வரைக்கும் எதையுமே புரிஞ்சுக்கவே முடியாது. இப்படி ஓரறிவு தாவரம் கூட அப்படிதான். ஒரு வேப்ப மரம் இருக்கு, நம்ம கடவுளா நினைச்சு வணங்குறோம், வணங்கிட்டே இருக்கிறோம். ஒரு நாள் கெஸ்ட் வந்துட்டாங்க, ஆஹ் அவங்களுக்கு மாம்பழம் பிடிக்கும்னு சொல்றாங்க. அந்த வேப்ப மரம் வந்து ஆகா நமக்கு வந்து தெய்வமா கருதி எல்லாத்தையும் செய்யறாங்களே, வழிபடுறாங்களே அப்படின்னு டக்குன்னு ஒரு மாம்பழத்தை அதால கொடுக்க முடியுமா? வேப்ப மரத்தால வேப்ப பழத்தை தான் கொடுக்க முடியும். ஆனா மனிதர்களால என்ன செய்ய முடியும்? கடையில வாங்கியோ இல்ல ஆர்டர் பண்ணியோ டக்குன்னு அவங்களுக்கு வாங்கி கொடுக்க முடியுமா இல்லையா? அப்ப ஓரறிவுல இருந்து ஐந்தறிவு வரைக்கும் அதுக்கு இயற்கை என்ன கொடுத்ததோ அதுபடிதான் அது வந்து வாழ முடியும். மிருகங்களை பொறுத்த வரைக்கும் அதுக்கு வேற வழி இல்லை. அதனால அது கோபத்தை காமிச்சு ஒரு மிருகத்தை அடிக்குது, சாப்பிடுது, அதனுடைய பர்மிஷன் இல்லாமலே அந்த உணவு உட்கொள்ளுதுங்கிறது அது வரைக்கும் அது சரியான விஷயமா இருக்கும். நம்ம மனிதர்களாக வந்த பிறகு கூடவே சில கேரக்டரையும் சேர்த்துக்கிட்டோம். சினம், பேராசை, உயர்வுத்தாழ் மனப்பான்மை, ஒரு ஒழுக்கமின்மை, அது பாலுணர்வுலையா இருக்கலாம், இல்ல பேச்சிலையா இருக்கலாம், செயல்லையா இருக்கலாம், கம்பேரிசன், எதுக்கு எடுத்தாலும் ஈகோ. ஈகோவை பத்தி சுவாமிஜிட்ட வந்த பிறகுதான் நான் பார்த்தேன். ஈகோனா பொதுவா என்ன சொல்லுவாங்கன்னா, நான் பெரிய ஆளாக்கும், என்ன போல படிச்சவங்க யாருமே இல்லை, என்ன போல புகழ் வாய்ந்தவங்க யாருமே இல்லை, என்ன போல பொருள் வச்சிருக்கவங்க இல்லைன்னு. அருட்தந்தை ஒரு தடவை வகுப்பு எடுக்கும்போது சொன்னாங்க, நம்மளை தாழ்த்தி கொள்வதுதான் பெரிய ஈகோவாம். என்ன காரணம்னா, எல்லாம் வல்ல தெய்வம் தான் எல்லாருக்குள்ளேயும் இருக்கு. ஒரு மாலை வச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், மணிகள் அதுல கோத்துருக்குன்னா எல்லாத்தையும் சேர்த்து புடிச்சிட்டு இருக்கிறது எது? நூலு தானே. அப்ப நம்மளுடைய உயிர் எப்பொழுதுமே பிரபஞ்சத்தோட இணைஞ்சிருக்கு, நம்மளுடைய அறிவு தெய்வத்தோட தான் இணைஞ்சிருக்கு. நம்ம அதை தெரியாம என்கிட்ட இருக்கக்கூடிய அறிவையும் ஆற்றலையும் ப நான் வந்து பயன்படுத்திக்காம ஐயா மாதிரி பேச முடியல, அவங்கள ப மாதிரி வியாபாரம் பண்ண முடியல, ஐயா மாதிரி நினைச்சதை சாதிக்க முடியலன்னு நம்ம நினைக்கிறோம். நம்மளை தாழ்த்திக்கிறோம்னா அவங்கள்ட்ட உள்ளது இறை சக்தி தானே, என்கிட்ட உள்ளது இறை சக்தி தானே. அப்ப எனக்கு ஏதோ ஒரு திறமை இருக்கும்ல, அதை எடுத்து நான் பயன்படுத்திக்காம இன்னொருத்தரை பார்த்து பொறாமைப்பட்டு கொண்டு என்னை தாழ்த்திட்டேன்னா யாரை தாழ்த்திக்கிறோம்னா அந்த தெய்வத்தை தான் நம்ம தாழ்த்துறோங்கும் பொழுது நம்மளை தாழ்த்தி கொள்வதுதான் பெரிய ஈகோவே.
அது அது இதெல்லாம் வந்து சுவாமிஜிட்ட தான். இதெல்லாம் வீட்டுல நம்ம இருந்தாக்கா இதெல்லாம் நம்ம வந்து கத்துக்க முடியுமா பாருங்க, முடியவே முடியாது. அதே போல நான்லாம் கிராமத்துல குக் கிராமம்னு சொல்லுவாங்க. எப்படி எனக்கு சேகரையா கிடைச்சாங்கன்னு தெரியாது. அவங்க சென்னையில இருந்தாங்க. நான் வந்து தஞ்சாவூர் பக்கத்துல உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள எங்க ஊர்லயே பாத்தீங்கன்னா மொத்தம் ஒரு இருபத்தஞ்சு வீடு முப்பது வீடு தான் இருக்கும். எங்க வீட்டுல எங்க அப்பா எங்களை மட்டும்தான் படிக்க வச்சாங்க. ஒரு பஸ் ஏறணும்னாலே வயிறெல்லாம் கலக்க ஆரம்பிச்சிரும் எனக்கு. அவ்வளோ பயமா இருக்கும், வெளியிலே போகவே மாட்டேன். வாயை திறந்து அகத்தாய்வு எடுத்துட்டு அந்த பேராசிரியர் ஃபீட்பேக் சொல்ல சொல்லும்போது அப்படியே குனிஞ்ச நான் தான், நிமிரவே இல்லை. அப்புறம் அவர் சொன்னார், வாழ்க வளமுடனாவது சொல்லுமா அப்படின்னாரு. சொல்லலான்னு தான் நினைக்கிறேன். இந்த ஒரு படத்துல ஒரு அம்மா வந்து ஒரு பாட்டு பாட சொன்னோன்னா கமலஹாசன் காத்து தான் வருது அப்படிங்கும்போது அது மாதிரி நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஆனா வாயிலேருந்து சத்தமே வரமாட்டேன். இந்த கனவுல எல்லாம் பேசணும்னு நினைப்பேன், அதே போலே தான் இருந்தது. ஆனா பயிற்சியை மட்டும் விடாம செய்ய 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 என்னை அறியாமலே எப்ப பேச ஆரம்பிச்சேன், என்ன செய்ய ஆரம்பிச்சேன்னு இப்போ வரைக்கும் எனக்கு சொல்ல முடியுது. அப்ப மகரிஷியோட பயிற்சி என்பது வெறும் பயிற்சியில நமக்குள்ளாக ஒரு மேன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடிஞ்சது. அப்ப நாம வந்து மிருகத்தன்மையிலேருந்து அசுரத்தன்மையிலேருந்து மனித தன்மைக்கு வரணும். எல்லாருக்குள்ளே இருக்கிறது அந்த தெய்வம் தான். ஆஹ் அந்த தெய்வத்துக்கு நம்ம உண்மையிலேயே நன்றி செலுத்தணும்னா சக மனிதர்களோட அன்பு காட்டணும் அப்படிங்கிறத காலங்காலமா சொல்லிட்டு இருந்தாலும் மகரிஷி வந்து விளக்கமாக நமக்கு ஒரு தவத்தின் மூலமாக எல்லாத்துலயும் என்ன சொல்றாங்க, அந்த தெய்வமே தான் பஞ்சபூதமா வந்து அந்த பஞ்சபூதம் தான் நாம வந்திருக்கோம். அதனால நம்ம தெய்வத்தை மதிக்கணும்னா மனிதர்களை மதிக்கணும்னு சொல்லும்போது மனித குணங்களை கொஞ்சம் கொஞ்சமா டக்குன்னு எல்லாம் வந்துடாது, மாத்திக்க முடியாது. இப்ப நல்லா பயிற்சி எடுத்துட்டேன்னா ஆரம்பத்துல கோபம் வரும், கவலை வரும், வெளியில காட்ட முடியாது. அப்புறம் பயிற்சி செய்ய செய்ய என்ன ஆச்சுன்னா, ஆமா அவங்க மேல கோவப்பட்டு என்ன செய்ய போறோம், சாமி தான் சொல்லிட்டாங்களே, யாரையும் மாத்த முடியாது திருத்த முடியாதுன்னு சொல்லிட்டாங்களே, நம்ம எதுக்கு அதுக்கு எஃபர்ட் எடுக்கணும், அது அறிவின் குறைபாடுன்னு சொல்லிட்டாங்க. அறிவின் குறைபாடா இருக்கும்போது ஏன் அறிவுல நாம் உள்ள நாம போய் எதுக்காக அவங்கள்ட்ட போய் நம்ம சண்டை பிடிக்கணும்? ஒரு மௌனத்துலதான் சொன்னாங்க, அறிவு இருக்கான்னு கேட்டா என்ன கோவப்படக்கூடாது அப்படின்னாங்க. என்ன அறிவு இருக்கு? பொதுவா வந்து இப்ப நீங்க இங்க உட்கார்ந்துருக்கீங்க, உங்களை பார்த்து அறிவு இருக்கான்னு கேட்டா நீங்க எல்லாம் கோவப்படுவீங்களா? வரட்டும் வெளியில யார் கேட்டுக்கலாம்னு புதுசா வந்தவங்க இருப்போம். அஹ் அப்ப சொன்னாங்க சாமி, அப்ப ஒரு கடையில போய் சர்க்கரை இருக்கான்னு நம்ம வந்து கேக்குறோம். அந்த கடைக்காரர் வந்து என்னைக்காவது குறைச்சிட்டாரா கோச்சிட்டாரா, இருக்குன்னா கொடுப்பாரு, இல்லைன்னா நான் வாங்கி கொடுத்து அனுப்புறேன்னு சொல்லுவார்ல. இப்ப இருக்கான்னு எப்ப கேட்கிறோம், நம்மள்ட்ட இல்லைன்னா தானே கேட்கிறோம். ஒருத்தர் நம்மளை பார்த்து உனக்கு அறிவு இருக்கான்னு கேட்கிறாருன்னா என்ன அர்த்தம்? அவருக்கு தானே இல்லைன்னு அர்த்தம். ஒண்ணு நம்ம இருந்தா கொடுக்கணும், இல்லைன்னா செவனேன்னு இருக்கணும், இல்லைன்னா வாங்கி தரேன் வாங்கி தரேன்னு சொன்னா அப்புறம் அவருக்கு இன்னும் கொஞ்சம் ஃப்ரீக்வன்சி ஏறிடும். செவனேன்னு இருக்கணுமா இல்லையா, நமக்கும் அறிவு இல்லைன்னு நம்ம அங்க காட்டிடுறோம் அப்படின்னு சொன்னாங்க சாமி. அதனால அறிவு இருக்கான்னு கேட்டா இருந்தா கொடுக்கணும், இல்லைன்னா விட்டுடணும் அப்படிங்கறதெல்லாம் என்ன ஆகும்னா, அந்த மனசுக்குள்ள யாராவது நம்மளை பத்தி நமக்கு ட்ரிகர் பண்ணி விடும் பொழுது மகான்களுடைய தொடர்பு நமக்கு இருக்கிறதுனால அந்த இடத்துல எல்லாம் அந்த சிந்தனை நம்மள்ட்ட வெளியில வரும்போது தற்சோதனை பண்ணாமலே நம்மளுடைய குணங்களை காலத்தால சரி செய்து கொள்வதற்கு இந்த மனவளக்கலை நமக்கு உதவியாக இருக்கும். அந்த முறையில தான் மனவளக்கலை என்பது மிருகத்தன்மையிலேருந்து அசுரத்தன்மையிலேருந்து மனிதனாக்கி தெய்வமாக்குறது. ஏன் தெய்வமாகணும்? நம்ம தெய்வத்திலேருந்து தான் வந்தோம்னா அந்த குணாதிசயம் வெளிப்படணுமா இல்லையா? ஒரு ஆப்பிள் நான் இங்க வச்சிருக்கேன். இந்த ஒரு ஆப்பிள் மரத்தோட அத்தனை தன்மை இந்த ஆப்பிள்ல இருக்குமா இல்லையா? காலங்காலமாக பக்தியில என்ன சொல்லிட்டு வந்திருக்காங்க, நம்மளாம் இறைவனுடைய படைப்பு அப்படின்னு சொன்னா அப்ப இறைவனுடைய தன்மை நம்மள்ட்ட இருக்கணும், கொஞ்சம் மறைஞ்சு போயிருக்கு. அதை வெளிக்கொண்டு வர்றதுதான் மனவளக்கலை. அதை தான் வந்து மக்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிற முறையில தான் நம்ம வந்து மனவளக்கலை என்பது நமக்கு தேவை என்பதை நம்ம வந்து பார்க்கிறோம். அதுக்கு அடுத்தது ஏன் இதை வந்து யாரோட கடமை இதை கொண்டு போய் மக்களுக்கு சேர்க்கறது அப்படிங்கிறதுக்கு மகரிஷி ஒரு நல்ல ஒரு கவி சொல்லியிருக்கிறாங்க. பிறந்து விட்டோம், நம்ம எல்லாம் பிறந்தாச்சு, வாழ்கின்றோம், பெற்ற பயன் இன்பம் துன்பம் இரண்டே ஆகும். ஏதாவது யோசிச்சு பாருங்க. ஒண்ணு இன்பமா இருக்குன்னு சொல்லியிருப்போம், இல்லைன்னா மகிழ்ச்சியா இருக்குன்னு சொல்லியிருப்போம், ஆனந்தமா இருக்குன்னு சொல்லியிருப்போம், இல்லைன்னா எனக்கு கவலையா இருக்குன்னு சொல்லியிருப்போம், துன்பமா இருக்குன்னு சொல்லியிருப்போம், கஷ்டமா இருக்குன்னு சொல்லியிருப்போம். அதை தான் அருட்தந்தை சொல்றாங்க. பிறந்துட்டோம், எல்லாருமே வாழ்ந்துட்டே தான் இருக்கோம், பெற்ற பயன் இன்பம் துன்பம் இரண்டே ஆகும். இறந்து விட போகின்றோம் என்றோ ஒரு நாள். எப்படியா இருந்தாலும் எல்லாரும் இந்த உலகத்தை விட்டு போக தான் போறோம். நான் சாக மாட்டேன்னு சொல்றோம். சில பேர்லாம் சொல்லுவாங்களே நான் சாகவே மாட்டேன்னு. அதை பத்திலாம் நம்ம கவலைப்படணும். அது கூட மகரிஷி சொல்லுவாங்க. எதுக்காக அவர் அவ்வளவு தைரியமா சொல்றாருன்னா, அவர் செத்த பிறகு அவர்கிட்ட போய் எப்படி நம்ம கேட்க முடியும்? அதனால அவ்வளவு தைரியமா சொல்றாங்க. பிறந்த அத்தனை பேருமும் ஒரு காலத்துல நம்ம இறந்துதான் போகணும். இப்ப பிறந்துட்டோம், வாழ்றோம், இன்ப துன்பம் ரெண்டு தான், இறந்தே போக போறோம்னா அதுக்காக அமைதி பெறுவதற்காக உலக வாழ்வை துறந்து விட முடியாது. அமைதி வேணுங்கிறதுக்காக எதுக்கு வீட்டுல இருந்துட்டு பொருளை சம்பாதிச்சுட்டு, இப்ப ஐயா சொன்னாங்கல்ல, நான் பொருள் சம்பாதிக்கிறதுக்கு சமுதாயத்துக்கு, அதுக்காக சாமியாரா போயிட போறேன், நான் எல்லாத்துலயும் நிறைவு பெற்றுட்டேன்னு அவங்க நினைக்கல பாருங்க. இன்னும் சமுதாயத்துக்கு என்ன செய்யலாம், இன்னும் சமுதாயத்துக்கு என்ன செய்யலாம். அதான் அருட்தந்தை சொல்றாங்க, அமைதி பெற உலக வாழ்வை துறந்து விட முடியாது, சாமியாரெல்லாம் ஆயிட முடியாது. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, சென்னையில எல்லாம் நிறைய பேர் அனுப்ப மாட்டாங்க, உடம்பு சரியில்லைன்னா அனுப்பி வைப்பாங்க. ஆன்மீகத்தை தேடி வரவங்க ரொம்ப குறைச்சு. அதிகபட்சமா என்னன்னா, உடம்பு முடியலன்னா தானே மருந்து எடுத்துக்கிறது, அப்புறம் டாக்டர்கிட்ட போறது, அதுக்கப்புறம் சாமிகிட்ட போறது, அப்புறம் ஜோசியர்கிட்ட போறது, அப்புறம் கோயில் கோயிலா போறது, அப்புறம் மதத்தை மாத்திக்கிறது, பேரை மாத்திக்கிறது, எதுலையும் முடியலன்னு நல்ல உடம்ப அடிச்சு போட்ட பிறகுதான் இந்த மனவளக்கலையில வெளியில என்னமோ உடல்நலம் பெற மனவளம் பெறன்னு எழுதியிருந்தாங்களே, அங்க போய் பார்ப்போம்னு வந்துட்டு வந்த ரெண்டு நாள்லயே எனக்கு இன்னும் சரியாகலையே, கையே தூக்க முடிஞ்சிருக்காது, ரெண்டு நாள்லயே சரியாகலையே அப்படின்னு கேட்கறவங்க தான் இருக்காங்களே தவிர, இந்த உடம்பு நல்ல முறையில வச்சுக்கணும், இந்த மனதை நல்ல முறையில வச்சுக்கணும். எப்ப வச்சுக்கணும்னா உடம்புல சக்தி இருக்கும் போதே வச்சுட்டாங்க தான் உடல்ல என்னைக்கோ ஒரு நாள், மனதுல என்னைக்கோ ஒரு நாள் துன்பம் வரும்போது அதை சரி செஞ்சுக்கலாம். ஒரு அன்பர் கேட்டார் சாமிகிட்ட, சாமி நான் பொருளாதாரத்துல நல்லா தான் இருக்கேன், உடம்புல நல்லா தான் இருக்கேன், மனசுல அமைதியா தான் இருக்கேன், நான் மனவளக்கலையை கத்துட்டு நான் என்ன செய்ய போறேன் அப்படிங்கும்போது அருட்தந்தை சொன்னாங்க, இன்னைக்கு நீங்க நல்லா இருக்கீங்க, போக போக வயதாகும் போது சூழ்நிலை, ம-, பழகக்கூடிய மனிதர்கள், நம்ம சாப்பிடக்கூடிய உணவு, இருக்கக்கூடிய கிளைமேட், இதுல எல்லாம் மாற்றம் வரும்போது ஒரு நோய் நமக்கு வந்துருச்சுன்னா அதை அணு அதை ஃபேஸ் பண்றதுக்கான உடல் தன்மையும் மனோத்தன்மையும் நமக்கு வரணுமா இல்லையா? அதுக்கு இப்பவே கத்து வச்சுட்டா நல்லதுன்னு அப்ப சொன்னாங்க. எனக்கெல்லாம் அது வந்து காதுல மெசேஜா தான் இருந்துச்சு. எனக்கே ஒரு, ஒரு ஐந்து வருடம் நான் சேவை செய்யும் போது ஒரு வ-, காலத்துல எனக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு. ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் அட்மிட் பண்ணிட்டாங்க. கான்சியஸ்லாம் கிடையாது. ஒரு அஞ்சு நாள் கழிச்சு அந்த டாக்டர் சொல்றது மட்டும் காதுல விழுகுது, நீங்க இவங்களை வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடுங்க, கூட்டிட்டு போங்கன்னு சொல்லி எடுத்துட்டு போயிடுங்க, இனிமே பொழைக்க மாட்டாங்க, அப்புறம் போலீஸ் கேஸ் ஆயிடும் ஹாஸ்பிட்டல் இருந்தா அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. நான் வரும்போது கொஞ்சம் கொஞ்சமா எனக்கு அந்த ஹாஸ்பிட்டல் இருந்ததுனால மருந்தை போட்டு போட்டு தூக்கத்திலே இருந்திருப்போம் போல. வீட்டுக்கு வந்தோன்னே அது காதுல சில விஷயங்கள் மட்டும் விழுந்து சில விஷயங்கள் விழுகல. வந்த உடனே இவங்கெல்லாம் சொல்லவே இல்லை. நான் மட்டும் என்ன செஞ்சேன்னா, மக படுத்த நிலையில ரெண்டு கால் சேர்த்த மாதிரி ஒவ்வொரு கால் இருக்கும், உடம்பு அப்படியே சுருங்கி போச்சு. ஆ, ஒரு மாதிரி இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், அசையவே முடியாது. கையெல்லாம் சுத்தமா இங்கெல்லாம் சதையே இல்லாம இப்படி இருந்துச்சு விரலெல்லாம். அந்த நிலையில சுவாமிஜியோட பயிற்சி தான் எனக்கு வந்து கை கொடுத்தது. படுத்த நிலையிலேயே இன்டர்னலா செய்யக்கூடிய காயக்கல்ப பயிற்சி படுத்த நிலையிலே செஞ்சேன். புதனுடைய கிரகத்திலேருந்து தோல் தசையெல்லாம் நல்லா வரணும்னு. எங்க வீட்டுல டிவிலாம் கிடையாது. சேகரையா வந்து வாடகைக்கு வீடியோ இது எடுத்து அந்த கேசட் போட்டு மகரிஷியோட ஸ்பீச்சஸை போட்டுட்டே இருப்பாங்க. ஆம், டாக்டர்ஸ் எல்லாம் வந்து பார்த்துக்கல, இன்ஜெக்ஷன் மட்டும் அது செப்டிக் ஆயிடாம இருக்கிறதுக்கு ஒரு நர்ஸம்மா போடுவாங்க. தொடர்ந்து என்னுடைய தங்கச்சி தான் வந்து அதை க்ளீன் பண்ணிலாம் எனக்கு விடுவாங்க அந்த புண்ணெல்லாம். மகரிஷியோட தியானத்தை ஒரு நாலு வேளை செஞ்சுட்டு காயக்கல்பத்தை படுத்த நிலையிலே செஞ்சுக்குவேன். என்னை ரெண்டு பேர் நிக்க வச்சு புடிச்சுக்க சுவாமிஜி சொல்லியிருக்காங்க, ரத்த வெப்ப காற்றோட்டம் மூணு ஒழுங்கா ஓடுச்சு அப்படின்னா உடம்புல நோயே கிடையாது அப்படின்னு சொன்னதுனால அவங்க புடிச்சுக்குவாங்க. நான் வந்து க-, கொஞ்சம் கொஞ்சமா ஒருத்தர் வந்து கையை தூக்கி விடுவாங்க. அப்படியே பயிற்சிகளை எதெல்லாம் முடியுமோ அதையெல்லாம் செய்ய செய்ய எந்த டாக்டர் தூக்கி போடுங்கன்னு சொன்னாங்களோ அதே இருபத்தைந்தாவது நாள் நான் எந்திரிச்சு நின்னு ரெண்டு மூணு ஸ்டெப்பு வந்து நடக்க ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட போனோம்னு சொ-, போனோன்னா அவருக்கு ஆச்சரியம், நீங்களா நடந்து வரீங்களா அப்படின்னாரு. அதுக்கப்புறமா சொன்னாரு, இல்லை இருந்தாலும் அவங்களுக்கு வந்து வ-, ஏஜ் ஆக ஆக கையெல்லாம் நடுக்க ஆரம்பிச்சிரும், அந்த ஸ்கின் எல்லாம் வந்து வெள்ளையா இருக்கிறது அப்படியே தான் இருக்கும். எனக்கு பஸ்ல எல்லாம் போனா நிறைய பேர் இடம் கொடுத்துருவாங்க, லெப்ரசி பேஷண்ட் போல இருக்குன்னு. அதெல்லாம் வெள்ளை கலரா இந்த ஸ்கின் எல்லாம் இருந்ததுனால அஹ், ஓ, அந்த ஸ்கின் எல்லாம் மாறவே மாறாது. அதுக்கப்புறமா வந்து கையெல்லாம் வந்து அப்படியே விட்டா அப்படியே நடுங்கிட்டே தான் இருக்கும் அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. எல்-, எதுவுமே ஆகலைங்க. ஐ, மத்தவங்களுக்கும் ஆச்சரியம். மகரிஷி தான் சொல்லிட்டாங்களே, காயக்கல்பத்துல ஸ்கின் எல்லாம் நல்ல முறையில வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி இப்ப நரம்புகள் எல்லாம் ஊக்கம் பெறும் அப்படின்னு சொல்லியிருக்கும் போது நான் பயிற்சியை மட்டும்தான் செஞ்சேனே தவிர மகரிஷி அதை சொல்லியிருக்காங்க வருமா வருமான்னு எதிர்பார்க்கவே இல்லை. அடுத்த ரெண்டு மாசத்திலேயே பழையபடி நான் போய் சர்வீஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டேன். ஸோ இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா அருட்தந்தையினுடைய பயிற்சியை கேட்டதோடு இல்லாம எனக்கு ஒண்ணுமே தத்துவம் அஞ்சு வருஷம் வரைக்கும் புரியவே இல்லை.
அதுக்கு அப்புறம் அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக தியானத்துல மௌனங்கள் எல்லாம் கலந்து கொள்ளும் பொழுது மகரிஷியினுடைய தெளிவு வந்தது. நம்ம தத்துவம் புரிஞ்சுக்கணும்ல அவசியம் இல்லை, ஆர்வம் இருக்கிறவங்களுக்கு புரியிட்டு தெளிவாகலாம். குரு கொடுத்திருக்கிற உடற்பயிற்சி, காயக்கல்பம், தியானம், ஜீவகாந்த பெருக்க பயிற்சி மாதிரி எக்ஸலண்ட் ஒண்ணு கிடையாதுங்க. நான் என்னால முடியாம என்னுடைய முகத்தை எனக்கு பார்க்க முடியாம இருந்தபோது எங்க சேகரையா தான் வந்து அவங்க கண்ணாடி பயிற்சி செஞ்சுட்டு எனக்கு வாழ்த்திட்டு பாசஸ் கொடுப்பாங்க. சீக்கிரம் ரெக்கவர் ஆனதுக்கு அது கூட ஒண்ணு. மத்தவங்கள்ட்ட கையேந்த கூடாதுங்கிறாங்க மகரிஷி. மற்றவரை கையேந்தல் எதிர்பார்த்தல் வேண்டாம், மாநிதியம் இறைவன் என மனதடியில் தெரியும். தெய்வம் தானே எல்லாருக்குள்ளேயும் இருக்கு. அந்த தெய்வம் இந்த தன்மையை நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா அந்த தெய்வம் நமக்கு அள்ளி கொடுக்காம யாருக்கு கொடுக்க போகுது? அந்த முறையில வேதாத்திரி மகரிஷியுடைய பயிற்சி சாதாரண பயிற்சியை நினைச்சிடக்கூடாது. எனக்கு மட்டும் இல்ல, கேன்சர் பேஷண்ட்லாம் மன்றத்துக்கு வராங்க. எத்தனையோ பேர் இப்ப வரைக்கும் இருபத்தைந்து ஆண்டுகள் உயிரோடு இருக்காங்க, முப்பது ஆண்டுகள் இருக்காங்க. மகரிஷி பயிற்சி அவ்வளவு எக்ஸலண்ட் பயிற்சி, பயப்படவே வேண்டியதில்லை. மனவளக்கலைக்கு வந்துட்டா அந்த மாதிரி கேன்சர் போன்ற நோயும் வராது. வந்தவங்களும் கியூர் ஆகி வெரி ஹாப்பியா மத்தவங்களுக்கு பயிற்சியை கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவங்களாம் மேன்மை பெற்ற அத்தகைய பயிற்சியை யார் கொண்டு போய் சேர்க்கணும்னு அடுத்த வரையில சொல்றாங்க மகரிஷி. இப்ப நம்ம சொன்னோம் இல்லையா, இறந்து விட முடியுமா, அமைதி பெறுவதற்காக உலக வாழ்வை துறந்து விட முடியாது. அப்ப என்ன செய்யுமா, தொல்லை நீங்கி சுகம் பெற்று மனித குலம் வாழ்வதற்கு ஏற்ற சூழ்நிலையை வகுத்திட வேண்டும், ஏற்படுத்தணுங்கிறாங்க. யாரோட கடமை? அறிவில் உயர்ந்த சிந்தனையில் உயர்ந்தவர்களுடைய கடமை இதுங்கிறாங்க. இப்ப நம்ம எல்லாம் அறிவுல உயர்ந்ததுனால தானே ஏழு நாளும் எத்தனையோ கடமைகள் இருந்தாலும் இப்ப சென்னையில வார நாள்ல போட்டா இவ்வளவு பேர்லாம் வரவே மாட்டாங்க கண்டிப்பா. இங்க நீங்கெல்லாம் சாதனை புரிஞ்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் பரவணும். இப்ப நம்ம ஏதோ வந்து உட்கார்றோம், தவம் நடத்துறாங்க, வையகத்தை வாழ்த்துறோம், வார விழா கொண்டாடுறோம்லாம் கிடையாது. இது என்ன நமக்குள்ள பதியுது, இந்த மக்களுக்கு போய் பதியுது, பிரபஞ்சத்துல பதியுது. இந்த என்ன அழுத்தம் போக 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 உலகத்துல உண்மையிலே அமைதி என்பது இயல்பாக வந்துரும். போராடலாம் வேணாம். மகர்ஷி சொல்றாங்க, புரட்சியினால் ஆகாது, திரட்சி தான் வேணும். அதுதான் அருட்தந்தை சொல்றாங்க, தொல்லை நீங்கி மனித குலம் சுகம் பெற்று வாழ்வதற்கு ஏற்ற சூழ்நிலை அமைத்திடல் வேண்டும். அது யாரோட கடமை? அறிஞர்கள், சிந்தனையில் உயர்ந்தோருடைய கடமை அப்படிங்கிறாங்க. நமக்கு எதிர்ப்புலாம் இல்லாம எல்லாம் இருக்காது, எதிர்ப்புகள் இருந்துட்டு தான் இருக்கும். அருட்தந்தை அவங்க காலத்துல இது நல்ல பயிற்சி, நீங்கெல்லாம் எடுத்துக்குங்க எடுத்துக்குங்க நோட்டீஸ் கொடுப்பாங்களாம். ஆஹ் அவங்க வந்து வீடு வந்து கூடுவாஞ்சேரி, ரொம்ப தூரம் ட்ரெயின்ல போயிட்டு சென்ட்ரல்ல அங்க வேலை பார்த்துட்டு போகும்பொழுது ட்ரெயின்ல இருக்கிறவங்க அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல போகும்போது கொடுப்பாங்களாம். அந்த மாதிரி கொடுத்துட்டு போகும்போது ரயில்வே இதுல வந்து அந்த கார்டு கிட்ட கொடுத்தாராம். அப்ப பக்கத்துல இருந்தவருக்கும் கொடுத்தாராம். அவர் வாங்கி வச்சுட்டாராம். பக்கத்துல இருந்தவர் கேட்டாராம், என்னது அவரு அப்படின்னா, ஆமா அதுக்கு அது ஒரு லூசு, அது மஞ்சள் நோ மஞ்சள் நோட்டீஸ் லூசு, அது அப்படிதான் வா உடற்பயிற்சி கத்துக்கலான்னு வான்னு சொல்லும், காயக்கல்பம் கத்துக்கலான்னு வான்னு சொல்லும், அதுக்கு வேற வேலை வெட்டி இல்லை அப்படின்னு சொன்னா அதே ஊர்ல இப்ப பாத்தீங்கன்னா பெண்களுக்கான பயிற்சி எப்ப அந்த மன்றம் திறக்கும், நம்ம வந்து பயிற்சியை கத்துக்கலாம். நாங்க இருந்த காலம் மகரிஷி எங்க ஊர்ல பிறந்திருக்காரு, இருந்த காலத்துல எங்களுக்கெல்லாம் கிடைக்காம போச்சேன்னு இப்ப வரைக்கும் ஏங்கக்கூடிய தன்மையில தான் அந்த மக்கள் இருக்காங்க. அதனால அந்த சமயத்துல அப்படிதான் இருப்பாங்க. எங்க மாமாவே சொல்லுவாங்க, நீ எல்ஐசி ஏஜென்ட் மாதிரி ஆயிட்ட, வர்றவங்களை எல்லாம் வா வான்னு கூப்பிடுற அப்படின்னு. நான் உடனே யாரை நினைச்சுக்கிட்டா மகரிஷி. அதே என்னுடைய மாமா வந்து அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து பெட்ல இருக்கும்போது, கலா என்னை எப்படியாவது பொழைக்க வச்சிட மாட்டியா, எனக்கு சொல்லிக் கொடு ஏதாவது, எப்படி சொல்லிக் கொடுக்க முடியும்? முடியவே முடியாது. நல்ல ஆரோக்கியமா உடல்ல நல்ல மனோசக்தியோட உடல் சக்தியோட இருக்கும்போது கத்து வச்சுட்டோம்னா சப்போஸ் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் நமக்கு வந்தா கூட, இப்ப நான் சொன்னேன் இல்லையா காயக்கல்பம் இருக்குல்ல, அதை செஞ்சுக்கலாம். அங்க போய் எப்படி ஹாஸ்பிட்டல்ல போய் செய்ய முடியும்? அப்படியே சொல்லி கொடுத்தாலும் ஐசியூல வச்சிருக்கும் போது உள்ளே விட மாட்டாங்க. அப்ப போய் கெஞ்சும் பொழுது என்னத்தை செய்ய முடியும்? அதனால உடம்புல ஆரோக்கியமும் ஆற்றலும் இருக்கும் பொழுதே நாமளும் செய்யணும், பிறருக்கும் செய்யணும். பிறர் சொல்ற கருத்தை காது கொடுத்து வாங்கணும். அதுக்கு ஒரு கதை சொல்லி நிறைவு செய்யலான்னு இருக்கேன். ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்களாம். ஒரு எலிக்கு பாம்பு, அதுக்கப்புறமா ஒரு கோழி, ஒரு பன்னி, ஒரு மாடு, நாலு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்களாம். அந்த பெரிய செல்வந்தர் வீடு, அங்கதான் எல்லாம் நைட் நைட்டானாக்கா மீட்டிங்லாம் போட்டுக்குவாங்களாம். ஒரு நாள் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த எலியோட தொல்லை தாங்க முடியல, இது வந்து எலி எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணி கொடுத்துரும் சாப்பாடுலாம். அதனால அந்த எஜமானி அம்மாவும் எஜமானரும் என்ன பேசியிருக்காங்கன்னா, இந்த எலியோட தொல்லை தாங்கலை, இன்னைக்கு வந்து எலி பொறி நான் வைக்க போறேன், ஆஹ் அந்த எலி போயிடுச்சுன்னா இதெல்லாம் காணா போகாது, உணவுப் பொருள் நாசமாகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எலியோட காதுல கரெக்டா விழுந்துருச்சு. எது கேட்கக்கூடாதுன்னு நினைப்போமோ அப்பதானே விழும், அது மாதிரி அதுக்கு விழுந்துருச்சு. விழுந்தோடனே நைட்டு மீட்டிங் போடும்போது அது சொல்லுது, இங்க பாருங்க எஜமானன் வந்து எலிப்பொறி வைக்க போறாரு, நீங்க நம்மெல்லாம் வந்து ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னோடனே மீதி நானும் சிரிக்கிறாங்க, பாரு எலிப்பொறி உனக்கு, நீ ஏன் வந்து எங்க கிட்ட வந்து சொல்ற, நீ வந்து கேர்ஃபுல்லா இருந்துக்க அப்படின்னு. இல்ல இல்ல நீங்க எதுக்கும் ஜாக்கிரதையா இருந்துக்குங்கன்னா அது அது வந்து ஒரு ஏளனமா சிரிச்சுட்டு அதாவது போகுது. இருட்டு நேரத்துல தானே இவங்க வந்து மீட்டிங் போடுவாங்க அந்த அனிமல்ஸ். அந்த மாதிரி போகும்போது இந்த பாம்பு போச்சு பாருங்க, அந்த எலிப்பொறி இருந்தது தெரியல, டக்குன்னு அதுல மாட்டிடுச்சு, பாதி உடம்பு மாட்டிடுச்சு. டக்குன்னு அந்த எலிப்பொறியோட சத்தம் கேட்டோன்னே அந்த எஜமான், நம்மளே எலிப்பொறி வச்சாக்கா அது பண்ண விழுந்துருச்சா சத்தம் கேக்குதான்னு, அது போல சத்தம் கேக்குது. அந்த அம்மா இருட்டுல வந்து ஆ எலி விழுந்துருச்சுன்னு அப்படி லைட்டை போட வருது. இந்த பாம்பு பாதி தானே மாட்டிருக்கு, பாதி இருந்தோன்னே டக்குன்னு அந்த அம்மாவுக்கு அதுக்கு உயிருக்கு ஆபத்து ஏற்கனவே ஒண்ணு, இந்த அம்மா வந்து அடிச்சுட்டா என்ன பண்றது, டக்குன்னு அந்த எஜமானி அம்மாவை கடிச்சிருச்சு அந்த பாம்பு. இப்ப பாம்போட உயிரும் போயிடுச்சு. இந்த அம்மா உயிருக்கு ஆபத்துல இருக்கும்போது மருத்துவரை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டோன்னா அவர் என்ன சொல்றாரு, ஒரு பன்னியை அடிச்சு அதோடைய ரத்தத்தை உள்ள கொடுத்தீங்கன்னா விஷமெல்லாம் உடம்புல இருந்து வாந்தியா வந்துடும், லூஸ் மோஷனா போயிடும் அப்படிங்கும்பொழுது அவங்க வீட்லயே தானே பன்னி இருக்குது, அதை உடனே அடிச்சு கொடுக்குறாங்க. அந்த அம்மாவுக்கு அது ஒத்துக்கவே இல்லை, இறந்து போயிடுது. கரெக்டா அது சனிக்கிழமை தூக்கிட்டு போகணும் போனோம்.
ஊர்ல ஒரு சாங்கியம் வச்சிருப்பாங்கல்ல, சனியில செத்த போனா தனியா போக கூடாது, கோழியை அடிச்சு தொங்க விடுவாங்களா, உடனே கோழியை புடி அடி மாட்டு அப்படின்னு மாட்டி விட்டுட்டு கோழி அதோட இறந்து போச்சு. இப்ப எல்லாரும் விசாரிக்க வருவாங்கல்ல, அவங்களுக்குலாம் சாப்பாடு போடணுமே, என்ன செய்யறது? அப்ப மீதி இருக்கிறது மாடுதான், கொஞ்சம் நஞ்சமா வாங்க முடியாது. அதனால மாட்டை அடிச்சாங்க, எல்லாருக்கும் விருந்தை வச்சாங்க, முடிஞ்சு போச்சு. இப்ப இதுல என்ன நம்ம புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, எலிக்கு தானே பிரச்சனை, நம்ம எதுக்காக அதை பத்தி கவலைப்படணும்னு நினைச்சா எப்படி இந்த நாலு உயிரும் போச்சோ அது போல நம்மளுடைய வாழ்க்கையில அவங்களுக்கு என்ன மனவளக்கலை, அவங்களுக்கெல்லாம் வேலை வெட்டி இல்லை, ஏதோ சொல்லித்தராங்கன்னு நினைச்சா இழந்து போகக்கூடியது வாழ்க்கை நம்மளுடையதா தான் இருக்கும். அவங்க அவங்களுடைய கடமை செஞ்சுட்டு இருக்க போறாங்க, சரியா? அதனால இப்ப எலி எப்படி ஹாப்பியா இருந்தது, ஒரு விழிப்புணர்வு ஊட்டுறாங்க இல்லையா, அந்த விழிப்புணர்வுல இருக்கக்கூடிய முக்கியத்துவத்தை நம்ம உணர்ந்துக்கணும். நமக்காக தான் சொல்றாங்க, சரி போய் தான் பார்ப்போமே, என்னதான் இருக்குன்னு பார்ப்போமே அப்படிங்கிற அளவுலையாவது நம்ம வரணும். நம்மளுடைய குரு நம்ம கொடுத்து வச்ச நாம அவர் குரு காணிக்கை ரொம்ப கேட்கல, ஒருத்தரையாவது சேர்த்து விடுங்க. நீங்க நன்மை பெற்றா ஒருத்தரையாவது சேர்த்து விடுங்க. நம்ம நன்மை பெற்றுட்டோம்னா இன்னொன்னு என்ன கேட்கறாங்க, நீங்க உங்கள்கிட்ட இருக்கிற என்னையெல்லாம் கேட்டாக்கா அதை கொடுங்க இதை கொடுங்கன்னு கேட்பேன். பிரம்மஞானத்துல ஆச்சரியமா இருந்தது. என்ன நீங்க எல்லாம் குரு காணிக்கை கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா உண்மையிலேயே ஆத்மார்த்தமா கொடுத்துட்டு போங்க. அவர் என்ன கேட்க போறாரு சுவாமிஜி, எவ்வளவு பணம் கேட்க போறாரு? ஃபர்ஸ்ட் டைம் போனதுனால அப்படிதான் பணத்தை தான் மைண்ட் வந்து கால்குலேஷன் பண்ணுச்சு. அடுத்தது டக்குன்னு கேட்கறாங்க, ஆறு குணம் சொன்னேன் இல்லையா, அதுல எதையாவது ஒண்ணு கொடுத்துட்டு போங்க. எவ்வளவு பெரிய மனம் நீங்க கொடுத்துட்டு, இப்ப சினத்தை கொடுத்துட்டீங்கன்னா திருப்பி போய் வீட்டுல என்ன செய்யக்கூடாது, கோவப்படக்கூடாது. பட்டுட்டோம்னா என்ன அர்த்தம், உண்டியல்ல போட்ட காசை திருப்பி எடுத்த மாதிரி எங்கிட்ட இருந்து நீங்க எடுத்துட்ட மாதிரி. யாருக்குங்க கிடைக்கும் இந்த அன்பும் கருணையும்? அவர் வாழும் காலம் முழுசும் தனக்கு தெரிஞ்ச அத்தனையும் நமக்கு கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய அத்துணை பணிகளையும் சிரமேற்கொண்டுதான் ஒரு நிர்வாகமாக இங்க நடத்தி, நம்மளோட குரு சிஷ்ய பரம்பரையெல்லாம் கிடையாது, ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன்ல அதுக்கு கீழே சேவை செய்யக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கு. கொண்டு வந்த பாவத்தை தொண்டு செய்துதான் கழிக்க முடியும். அதற்கான ஒரு சூழலை தான் நமக்கு வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. மாணவர்களுக்கு, பெரியவங்களுக்கு, வயதானவங்களுக்கு, கிராமத்துல உள்ளவங்களுக்கு, தொழில் நிறுவனங்களுக்கு அப்படின்னு நிறைய கொடுத்துருக்காங்க. நம்மளால என்ன உதவி செய்ய முடியுமோ அந்த விழிப்புணர்வை அந்த எலியை போல ஏற்படுத்திட்டு இருப்போம். பயன்பெறவங்க பயன்பெற்று கொண்டு போகட்டும். அவங்களுடைய பிறவியில இந்த பிறவியில இல்லைன்னா அடுத்த பிறவிலையாவது விழிப்புணர்வு கிடைக்கட்டும். சுவாமிஜி மாதிரி கவலைப்படக்கூடாது. எப்படி அவர் வந்து மஞ்சள் நோட்டீஸ்காரர் அது ஒரு பைத்தியம்னு சொன்னாலும் அவங்க தொடர்ந்து கொடுத்துட்டு இருந்ததனுடைய வளர்ச்சி தான் உலகமெங்கும் மக்கள்கிட்ட மனவளக்கலை போய் பரவி இருக்கிறது. அந்த கடமையை நம்ம செய்ய வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பினை கொடுத்த அத்துணை அன்பு உள்ளங்களையும் வணங்கி வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.